உடல் எடை அதிகரிக்கவே இல்லை, ஒரு டீனேஜில் இருக்காங்க, அதே மாதிரி வந்து ஒரு பாடி பில்டிங் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதுக்காக வந்து ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நம்ம இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப நாளாக எனக்கு வந்து வயிற்றில் வந்து அல்சர் இருக்குது doctor, சரியாக வந்து எனக்கு செரிமானம் ஆகாது, அதே மாதிரி வயிற்றில் வந்து ஒரு எரிச்சல் வந்து இருக்கும், உணவு வந்து எதிரெடுத்து மேலே மேலே வரும், இதுக்காக வந்து நான் வந்து சில மாத்திரைகளை வந்து நான் எடுத்துப்பேன். இது எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு ரெகுலரான ஒரு விஷயமா வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஏலாதி சூர்ணம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நிறைய இருமல் இருக்குது, அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர், நான் ஒரு ஆசிரியராக வேலை செய்கிறேன், நிறைய நான் வந்து பேசணும், அதே மாதிரி ஒரு பாடகராக இருக்கேன், நிறைய வந்து நான் வந்து பாடக்கூடிய ஒரு வேலைகள் இருக்குது, என்னுடைய த்ரோட் எப்போவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆடாதோடைய மணப்பாகு வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம், இல்லை வீட்டிலேயே வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். வெளியில் ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்டதோட ஒரு தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு செரிமான கோளாறுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் திங் நீங்கள் வந்து மோரும் வெந்தயமும் வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு மோஷன் ஒரு ரெண்டு வாட்டி போயிடும், வயிறு வலியும் ஓரளவுக்கு குறையும். பட் அதுலேயும் வந்து சரி ஆகலை அப்படின்னா தலைவலி அப்படின்னு சொன்னால நம்ம எல்லாருமே ஒரு பெயின் கில்லர்ஸ் போடுறாங்க. பெயின் கில்லர் போட்டால் தப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் தலைவலியை வந்து நான் எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும்பொழுது நீர்க்கோவை மாத்திரை, இது எல்லா கடைகள்லுமே வந்து கிடைக்கும். ஸோ நீர்க்கோவை மாத்திரை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் தலைவலி இருக்கிற சமயத்தில் கொஞ்சம் தண்ணீரில் வந்து உரைச்சி வந்து பத்து மாதிரி போடலாம். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தலைவலி வந்து சரியாயிடும். டே டு டே லைஃப்பில் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு. நல்லா ஒரு ஹெவியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு வந்து இன்டைஜஷன் வரும். இதுக்காக நம்ம வந்து ஏதாவது சோடா குடிக்கிறது, இதுக்காக ஏதாவது ஒரு ஜெல் வகையான மருந்துகள் எடுத்துக்கிறது, இதில் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குன்னு தெரியும். ஆனாலும் கூட நம்ம அதை வந்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி செரிமான கோளாறுகள் இருக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக ஜீரகத்தை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து வெது வெதுப்பாக வெந்நீரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். இந்த ஜீரக சூர்ணம் வந்து வீட்டில் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று பெருங்காய சூர்ணம். இந்த பெருங்காய சூர்ணம் அப்படிங்கிறது வந்து கட்டி பெருங்காயமாக வாங்கி அதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது கூட வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, ஜீரகம், கருஞ்சீரகம், ஓமம், இந்துப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சேர்த்துட்டு பெருங்காயம் தவிர மற்ற எல்லாமே நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். பெருங்காயம் வந்து அதில் நாலில் ஒரு பங்கு வந்து எடுத்தால் போதும். அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு நீங்கள் மோரில் கலந்தோ இல்லை வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்தோ எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஜெல் வகையான மருந்துகளை எடுத்துக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டாகவே வந்து உங்களுக்கு செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். அதே மாதிரி மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, வயிற்று வந்து எப்போவுமே அதிகப்படியான கேஸ் வந்து தங்குது அப்படின்னா திரிஃபலாச்சூர்ணம். திரிஃபலாச்சூர்ணம் எல்லா மருந்து கடைகள்லையுமே வந்து கிடைக்குது. திரிஃபலாச்சூர்ணம் நீங்கள் வந்து வீட்டிலேயே வாங்கி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று திரிக்கடுகு சூர்ணம். ஸோ திரிக்கடுகு அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணு சேர்ந்து தான் திரிக்கடுகு. இந்த திரிக்கடுகு அப்படிங்கிறது ஒரு சளி பிடிக்குது, அடிக்கடி வந்து நமக்கு தும்மல் உண்டாகுது, அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கு, செரிமான கோளாறுகள் இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த திரிகடுகு சூர்ணத்தை வீட்டிலேயே வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. திப்பிலி அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம வெளியில வாங்கணும். சுக்கு, மிளகு எல்லாமே நம்ம வீட்டில் வச்சிருப்போம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு நல்ல பால், வெது வெதுப்பான பாலில் வந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு இந்த திரிகடுகு சூர்ணம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட பனம் கற்கண்டு சேர்த்து ரெகுலராக நைட்டில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே இந்த தும்மல் வர்றது, அடிக்கடி வந்து கோல்டு பிடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். இன்னொன்று அமுக்ரா சூர்ணம். ஸோ அமுக்ரா சூர்ணம் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த அமுக்ரா சூர்ணம் அப்படிங்கிறது வந்து சரியாக தூக்கம் வராத நபர்கள், அதே மாதிரி உடல் எடை அதிகரிக்கவே இல்லை, ஒரு டீனேஜில் இருக்காங்க, அதே மாதிரி வந்து ஒரு பாடி பில்டிங் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதுக்காக வந்து ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நம்ம இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலோட கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாடி வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், முக்கியமாக மசில் மாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே அமுக்ரா சூர்ணத்தை வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் எடை வந்து குறையும், ஆனால் உடல் பலம் வந்து நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம், இந்த அமுக்ரா சூர்ணத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, தூக்கம் வந்து சரியாகவே வரமாட்டேங்குது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுதும் இந்த அமுக்ரா சூர்ணத்தை வந்து நீங்கள் வெது வெதுப்பான பாலோட கலந்துட்டு இரவில் ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ உணவுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து குறையும். ஏன்னா அமுக்ரா அப்படிங்கிறது ஒரு அடாப்டோஜெனிக் ட்ரக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம பாடியில் ஃபிசிக்கலாகவோ இல்லை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளால் கெமிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை தான் வந்து இந்த அமுக்ரா. அதே மாதிரி ஏலாதி சூர்ணம். ரொம்ப நாளாக எனக்கு வந்து வயிற்றில் வந்து அல்சர் இருக்குது doctor, சரியாக வந்து எனக்கு செரிமானம் ஆகாது, அதே மாதிரி வயிற்றில் வந்து ஒரு எரிச்சல் வந்து இருக்கும், உணவு வந்து எதிரெடுத்து மேலே மேலே வரும், இதுக்காக வந்து நான் வந்து சில மாத்திரைகளை வந்து நான் எடுத்துப்பேன். இது எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு ரெகுலரான ஒரு விஷயமா வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஏலாதி சூர்ணம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏலாதி சூர்ணமும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஏலாதி சூர்ணத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய வயிற்றில் புண்கள், அதே மாதிரி செரிமான கோளாறுகளை வந்து இது சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து பூச்சி வந்து போ கடி இருக்கிறது, அதே மாதிரி மோஷன் போகும்போது அதில் புழுக்கள் இருக்கிறது, அடிக்கடி வயிற்று வலின்னு சொல்லுவாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம டிவார்மன் வந்து பண்ணுவோம். அதாவது இந்த புழுக்களை வந்து வெளியேற்றுறது. இதற்கு வந்து வாய்விடங்க சூர்ணம். ஸோ இந்த வாய்விடங்க சூர்ணமும் வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். அந்த வாய்விடங்க சூர்ணத்தை அந்த குழந்தையோட வயசுக்கு ஏற்ற மாதிரியும் உடல் எடைக்கு ஏற்ற மாதிரியும் ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு காலை, மதியம், இரவு மூன்று வேளை நம்ம கொடுத்துட்டு மறுநாள் காலையில் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கும்போது இந்த புழுக்கள் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம சித்த மருந்துகளை வந்து வீட்டிலேயே வச்சுருக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாதுளை மணப்பாகு ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் அதிகமாக வாந்தி வருது, அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ரத்த சோகை சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா மாதுளை மணப்பாக வந்து நம்ம வீட்லேயும் தயாரிச்சுக்கலாம், இல்லை வந்து மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம மாதுளை மணப்பாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய இருமல் இருக்குது, அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர், நான் ஒரு ஆசிரியராக வேலை செய்கிறேன், நிறைய நான் வந்து பேசணும், அதே மாதிரி ஒரு பாடகராக இருக்கேன், நிறைய வந்து நான் வந்து பாடக்கூடிய ஒரு வேலைகள் இருக்குது, என்னுடைய த்ரோட் எப்போவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆடாதோடை மணப்பாக வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம், இல்லை வீட்டிலேயே வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா ஆடாதோடையின் பேரை அடைவுடன் உரைக்கை கேள் பாடாத நாவும் பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம த்ரோட்டோட ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது, நம்ம லங்ஸோட ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது ஆடாதோடை. ஸோ இந்த ஆடாதோடை மணப்பாகவும் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஒரு டயரியா போகுது, இதுக்காக நான் உடனடியாக ஒரு டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும். அந்த மாதிரி டேப்லெட் எடுத்துக்கும் போது ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து எனக்கு மோஷன் வந்து சரியாக போகாது. அந்த மாதிரி இந்த டயரியா அப்படிங்கிறதே வந்து வெளியில் ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்டதோட ஒரு தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு செரிமான கோளாறுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் திங் நீங்கள் வந்து மோரும் வெந்தயமும் வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு மோஷன் ஒரு ரெண்டு வாட்டி போயிடும், வயிறு வலியும் ஓரளவுக்கு குறையும். பட் அதுலேயும் வந்து சரி ஆகலை அப்படின்னா தயிர் சுண்டி சூர்ணம். இந்த தயிர் சுண்டி சூர்ணம் அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாகவே வந்து நாட்டு மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு மோரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வயிற்று வலியோடு சேர்ந்து வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து மோஷன் போகுது அப்படின்னா சுண்டை வற்றல் சூர்ணம். இந்த சுண்டை வற்றல் சூர்ணமும் நம்ம வந்து வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்ந்து நம்ம இல்லை மோரோட சேர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு டயரியா சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். சைனோசைட்டிஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, இதுக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு இன்ஹேலர் நம்ம வீட்டிலேயே வந்து தயாரிச்சுக்கலாம். இந்த இன்ஹேலர் எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படின்னா ஏலக்காய், அந்த ஏல அரிசி, அதாவது ஏலக்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அரிசி, அது கூட வந்து ஜீரகம், பச்சை கற்பூரம், இது மூணையுமே வந்து வந்து நசுக்கிட்டு அது கூட பச்சை கற்பூரம் சேர்ந்து சின்னதாக ஒரு துணியில் வந்து வெள்ளை துணியில் முடிஞ்சிட்டு இதை நம்ம வந்து ஒரு இன்ஹேலர் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதை அப்பப்போ நம்ம இன்ஹேல் பண்ணும்போது நம்ம சைனஸ் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய ஒரு திக்கான மியூக்கஸ் இருக்கும், அது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டில் இருந்தபடியே ஒரு நொச்சி இலையினால் செஞ்ச ஒரு பில்லோவை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். வேறு இந்த சைனஸ் தொந்தரவு இருக்கவங்க நீர்க்கோவை மாத்திரையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தொடர்ந்து தொண்டையில் வந்து இருமல் வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா தாலிசாதி வடகம், இதுவும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். தாலிசாதி வடகம் அப்படிங்கிறது சப்பி சாப்பிட வேண்டிய ஒரு டேப்லெட். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஆங்கில மருந்துகளை வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அதனுடைய பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம தவிர்த்துக்கலாம். இது மாதிரி நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து நாட்பட்ட புண்கள் வந்து இருக்குது, அதே மாதிரி அந்த ஆறாத ரணங்கள் இருக்குது அப்படின்னா மத்தன் தைலம். மத்தன் தைலம் அப்படிங்கிறது ஊமத்தையோட இலையிலேருந்து தயாரிக்கிறது. இது வந்து புண்களை ஆற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி முழங்கால் மூட்டு வலி இருக்குது, குதிங்கால் வலி இருக்குது, இடுப்பு வலி, கழுத்து வலி இருக்குது அப்படின்னா மகாராஜ தைலம், இதுவும் வந்து வலிகளை வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ இதுவும் வந்து நம்ம ரெகுலராக வீட்டில் வச்சுட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் இந்த தைலத்தை வந்து நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான வெந்நீரால் வந்து நம்ம குளிக்கலாம். அந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது நம்முடைய தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வலிகளில் வந்து இருந்து நம்ம விடுபடலாம், வலி மாத்திரைகள் எடுத்துக்காமலே. ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்துகளை வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது பக்க விளைவுகள் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வந்து வாழலாம்.